சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இலங்கை ஐக்கிய நாடுகள் சங்கம் ஏற்பாடு செய்த பெண்களை கௌரவிக்கும் நிகழ்வு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட பலர் இதில் இணைந்திருந்தனர். திறமையான பெண்கள் பலர் இங்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
Sri Lanka has a long history of strong and resilient women shaping our nation.
இலங்கை தேசத்தை கட்டியெழுப்பும் போது வலுவான மற்றும் எந்த ஒரு விடயத்திற்கும் தாக்குப்பிடிக்கக்கூடிய வகையில் இருந்த பெண்கள் தொடர்பில் வரலாறு சாட்சியாக உள்ளது. பெண்கள் வர்த்தகம், அரசியல் மற்றும் சமூக சேவைகளில் ஈடுபட்டு பாரிய மாற்றங்களை ஏற்படுத்திய பல சந்தர்ப்பங்கள் இங்கே உள்ளன. அங்கு பெண்களின் தலைமைத்துவம் மாறிய விடயத்தை பார்க்க முடிந்தது. பெண்களை வலுப்படுத்துவதற்காக அரசின் ஒத்துழைப்பு பல பிரிவுகள் ஊடாக பல்வேறு கொள்கை ரீதியிலான வேலை திட்டங்கள் வலுவான நிலையில் முன்னெடுக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெண்களை வலுவூட்டும் சட்டமூலத்தின் ஊடாக சட்ட ரீதியிலான பாதுகாப்பு, பெண்களுக்கான சுயாதீன தேசிய ஆணைக்குழு ஊடாக பெண்களை வலுவூட்டல் மற்றும் ஆண் பெண் பால்நிலை சமத்துவத்தை ஏற்படுத்தும் நிறுவன கட்டமைப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன.